இளவரசி திருவெண்ணகல்லூர்ச் சடையப்பவள்ளல் மனையில் போய் உண்டு கொண்டிருக்கும்போது வள்ளல் பந்தியில் சரியாக உணவு அளிக்கிறார்களா என்று பார்வையிட வந்தார். அப்போது உணவு அருந்திக் கொண்டிருந்த தமிழரசி,
வள்ளலே, எங்கள் எல்லோருக்கும் ஒரேவிதமான உணவு அளிப்பதால் நாங்கள் பொறாமை இல்லாமலும் அறுசுவை உணவு மட்டும் தருவதால் போதும் போதும் என்று நாங்கள் ஆசையில் கூறும் மொழியும் இல்லாததை அறிந்து இலையில் உணவு போடுவதால் நாங்கள் கோபமில்லாமல் மகிழ்ச்சியும் உணவு அளிப்பதால் நாங்கள் தீய சொற்கள் பேசாமல் இனிய சொல்லுடன் உண்கிறோம் என்றாள். இவ்விதம் நான்கு தீய குணங்களும் வரவிடாமல் அறம் செய்யும் தாங்களே வள்ளல் என்று புகழ்ந்தாள்.
நான் அறம் செய்தாலும் நீங்கள் பொறாமை, ஆசை, கோபம், கொடிய சொல் ஆகிய இவைகளில்லாமல் அமைதியாக உண்டதால் எனது அறமும் சிறந்தோங்கும் வள்ளலாக விளங்குகிறேன்.
வள்ளுவரும் இந்த நான்கையும் விலக்ஷச் செய்வதே அறம் என்றார்.